மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மனிதநேய ஜனநாயக கட்சி மதுரை மண்டல ஆலோசனைக் கூட்டம் மதுரை தனியார் ஹோட்டலில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. கூட்டத்தில் மதுரை, திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டங்களில் உள்ள மாவட்ட நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பொதுச் செயலாளர் ஹாரூன் ரஹித், மாநில துணை பொதுச் செயலாளர் சபுல்லா, மாநில துணைச் செயலாளர்கள் யூசிப் மற்றும் ஹபீபுல்லா, தலைமை செயற்குழு உறுப்பினர் மதுரை சாகுல் ஹமீது, மதுரை மாவட்ட பொறுப்பாளர் கல்மேடு முகம்மது அசார்தீன் மற்றும் மதுரை மண்டலத்தை சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
மனிதநேய ஜனநாயக கட்சி கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு துவங்கப்பட்டு இந்த ஆண்டு பத்தாம் ஆண்டு தொடக்க விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். தமிழகம் முழுவதும் பல்வேறு மக்கள் நலப் பணிகளை செய்து இந்த பத்தாம் ஆண்டு தொடக்க விழாவை நடத்தி வருகின்றோம். தமிழகம் முழுவதும் உறுப்பினர்கள் சேர்க்கை, கட்சி கட்டமைப்பு என நிர்வாகிகள் மட்டத்தில் கலந்துரையாடல்கள் நடந்து வருகின்றது. அந்த அடிப்படையிலே மதுரை மண்டல ஆலோசனை கூட்டம் இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதேபோல் நெல்லை மண்டலம் சார்பாக, அதாவது தென் மண்டலம் சார்பாக வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நாகர்கோவிலிலே தென்மண்டல மாநாடு ஒன்றை நடத்தி நான்கு முக்கியமான கோரிக்கைகளை அந்த மாநாட்டிலே நாங்கள் வைக்கின்றோம். அந்த நான்கு கோரிக்கைகளிலே ஒன்று, சமீபத்திலே மத்திய ஒன்றிய அரசாங்கம் வக்குபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்தது. அந்த வக்குபு திருத்த சட்டத்தின் மீது விவாதம் நடைபெறும் பொழுது எதிர்க்கட்சிகளின் கடுமையான ஆட்சேபனைகளை கொண்டு அது பாராளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டது. கூட்டுக்குழுவிலே முறையாக விவாதிக்காமல் அல்லது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சொல்லக்கூடிய திருத்தங்களை எல்லாம் மேற்கொள்ளாமல் அந்த வக்குபு திருத்த சட்டத்தை நாடாளுமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அந்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இரண்டாவது கோரிக்கையாக, இந்தியாவிலே வழிபாட்டுத் தலங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னால் எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் எந்த அடிப்படையில் நடைபெற்று வருகின்றதோ அந்தந்த வழிபாட்டு தலங்கள் அதே வழிகாட்டுதலின்படி அதே சம்பிரதாயத்தின் அடிப்படையிலே நடைபெற வேண்டும் என்பதுதான் அந்த வழிபாட்டு தலங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று சொல்லுகின்றது. அந்த அடிப்படையிலே அந்த சட்டம் நம்முடைய நாட்டிலே வலுவாக பின்பற்றப்பட வேண்டும் என்ற இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவதாக, இந்தியா முழுவதும் சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தி சாதிவாரி பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும். கல்வி வேலைவாய்ப்புகளிலே இடஒதுக்கீட்டை சாதி வாரியாக வழங்க வேண்டும் என்ற மூன்றாவது கோரிக்கை. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு அரசாங்கம் பீகார் ஆந்திராவை பின்பற்றி தமிழ்நாடு அரசாங்கம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அதுதான் சரியான நூறு சதவிகித இடஒதுக்கீடு அல்லது பிரதி பிரதிநிதித்துவத்திற்கு உதவும் என்பதை இந்த நேரத்திலே அதையும் கோரிக்கையாக வைக்கின்றோம். தென்மண்டல மாநாடு நாகர்கோவிலிலே வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பிலே நடைபெறுகின்றது.
எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்
எது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்து மனிதநேய ஜனநாயக கட்சி போ போட்டியிடும்.
போனீங்களா?
விஜயே அதிமுக கூட்டணிக்கு வருவார்.
இல்ல, அவர் தனிச்சு தானே கூட்டணி அமைக்கணும்னு நினைக்கிறாரு.
தனிச்சு கூட்டணி அமைச்சு ஏற்கனவே சகோதரர் விஜயகாந்த் வந்து பல தேர்தல்களில் தனிச்சு போட்டியிட்டு தன்னுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரித்து பின்னால் அதிமுக கூட்டணியோட வந்து எதிர்க்கட்சி தலைவராக வந்தார். அப்படிப்பட்ட ஒரு ஒரு வரலாறு தமிழ்நாட்டில் இருக்குது. தனிப்பட்ட முறையில் தனியாக நின்று வாக்கு சதவீதம் பெற்று ஒரு பத்து இருபது கழு இருபது வருஷம் கழிச்சு ஒரு கட்சியோட கூட்டணி வந்து அப்புறம் ஒரு எம்எல்ஏக்களை உருவாக்குறதை விட, எதிர்க்கட்சி தலைவராக வருவதை விட, இப்போவே தொடக்கத்திலேயே ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வச்சு ஒரு அதிகமான எம்எல்ஏக்களை உருவாக்கினார்னு சொன்னால் அவருடைய கட்சியினுடைய எதிர்காலம் சிறப்பானதாக இருக்குங்கிறது எங்களுடைய கருத்து.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.